Assetry Homes launching Crown at Chromepet 2 and 3 BHK 87 lakhsல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா செப்டம்பர் 13th to 15th குள்ள புக் பண்ணா 84 lakhs மட்டும்தான். இந்த 3 நாளுக்குள்ள புக் பண்ணுங்க, 3 லட்சம் சேவ் பண்ணுங்க. Assetry Homes in Crown Chromepet. For bookings call 9444456087.
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடானது தள்ளி போவதாக தற்பொழுது தகவல் கிடைத்திருக்கிறது. அக்டோபர் மாதம் இந்த மாநாடை நடத்துவதற்கான அனைத்து வித பணிகளையும் துவங்குமாறும் விஜய் அவர்கள் உத்தரவிட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் துவங்கப்பட்டதற்கு பின்பு நடத்தக்கூடிய முதல் மாநில மாநாடானது விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது அதற்கான பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு செப்டம்பர் 23ஆம் தேதி நடைபெறும் என முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது அக்டோபர் மாதத்திற்கு தள்ளி போவதாக தகவலானது கிடைத்திருக்கிறது. நடிகர் விஜய் மற்றும் தவெக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் நீலாங்கரையில் இருக்கக்கூடிய இல்லத்தில் இதற்கான ஆலோசனைகளை நேற்றைய முன்தினம் நடத்தினர். இதன் பொழுது இன்னும் 10 நாட்கள் மட்டுமே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மாநாட்டிற்கான அனைத்து வித பணிகளையும் முடிப்பதில் சிரமம் ஏற்படும். அதே போன்று காவல்துறை தரப்பில் பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. பெண்கள் பாதுகாப்பு, போக்குவரத்து நெரிசல் உள்ளிட்ட பல்வேறு சிக்கல்கள் குறித்து எழுப்பப்பட்டிருக்கின்றன. அதே போன்று பார்க்கிங், மாநாடு நடைபெறுவதற்கு எதிர்ப்புறம் இருக்கக்கூடிய கிரவுண்டில் பார்க்கிங் செய்து கொள்ள வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இது சாத்தியமில்லை, பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்டோர் மிகவும் சிரமப்படுவார்கள் என்று சொல்லி மாநாடு நடைபெறக்கூடிய அந்த மைதானத்திலேயே பார்க்கிங் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் போலீஸ் தரப்பில் இதற்கான அனுமதி மறுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மாநாடை விரைவில் நடத்த வேண்டிய கட்டாயத்தில் நடிகர் விஜய் இருக்கிறார். அதே போன்று அக்டோபர் 2ஆம் தேதி பார்த்தோமேனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு நடைபெற இருக்கிறது. அதே போன்று வரக்கூடிய செப்டம்பர் மாதம் திமுகவின் முப்பெரும் விழா, அதே போன்று பவள விழா உள்ளிட்டவை நந்தனம் YMCA மைதானத்தில் நடைபெற இருக்கிறது. இதற்கான பணிகளும் தற்பொழுது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அனைத்து கட்சிகளுமே பார்த்தோமேனால் 2020 சட்டமன்ற தேர்தலை முன்னோக்கி இந்த மாநாடுகளை நடத்துவதற்கான ஆயத்த பணிகளை மேற்கொண்டு வருகின்றன. இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு அக்டோபர் 11 மற்றும் 12 ஆயுத பூஜை பண்டிகை கொண்டாடப்படுவதால் தமிழகம் முழுவதுமே பார்த்தோமேனால் மக்கள் பண்டிகை கொண்டாட்டங்களில் ஈடுபடுவார்கள். இதனால் அக்டோபர் 15 அல்லது அக்டோபர் 21 உள்ளிட்ட தேதிகளில் நடத்துவதற்கு குறித்து ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாநாடு தள்ளி வைப்பதற்கான தேதி மிகவும் ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. நடிகர் விஜய் இதற்கான தேதியை விரைவில் அறிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நடிகர் விஜய் அறிவித்ததற்கு பின்பு இதற்கான பணிகள் விறுவிறுப்பாக நடைபெறும். அதன் பின்பு போலீசாரிடம் கடிதம் அளிப்பதற்கான அந்த நடவடிக்கைகளையும் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் துவங்குவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. முதல் மாநாடு வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்பதில் நடிகர் விஜய் உறுதியாக இருக்கிறார். எந்த ஒரு தொய்வோ அல்லது பிரச்சனைகளுக்கு இடமின்றோ இதை நடத்தி முடித்து வெற்றிகரமாக மாற்ற வேண்டும் என்றும் உறுதியாக இருக்கிறார். அதே போன்று வந்து செல்லக்கூடிய பொதுமக்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் ஏற்படாத வண்ணம் இதை நடத்தி முடிக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். தற்பொழுது மாநாடு தேதி தள்ளி வைப்பது உறுதியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நடிகர் விஜய் அவர்கள் ட்விட்டர் வாயிலாக அறிக்கையின் மூலம் இதை அறிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றோ அல்லது இன்னும் வரக்கூடிய தினங்களிலோ இதற்கான அறிவிப்பு வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.